ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன இது கோல்டு வின்னருடைய உளுந்த பருப்பை வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? அதை பற்றி தாங்க இன்றைக்கி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள் ஃபுல்லாக. இதுதான் வந்து கோல்டு வின்னரில் வாங்கின கோல்டு வின்னர் கம்பெனியோட உளுந்தம் பருப்புங்க. கடையில் போய் கேட்டால் இது ரொம்ப நல்லாயிருக்கும். நானும் வந்துட்டு கோல்டு வின்னர் கம்பெனி வந்து நல்ல சூப்பரான பிராண்டட் கம்பெனி தானே, அப்போ உளுந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 1 கிலோ உளுந்தை வாங்கிட்டு வந்து இந்த டப்பாவில் கொட்டி வச்சுட்டேன். கவரையும் தூக்கி போட்டுட்டேன். ஏன்னா இந்த கவர் இப்போ இல்லை. நான் வந்து சரி இட்லி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போடுற மாதிரி தான் 5 கப் அரிசிக்கு 1 கப் உளுந்து போடுவேன். அதே அளவு தான் எடுத்து ஊற போட்டு அரைச்சா உளுந்து வந்து பொங்கி வரவே இல்லைங்க. உளுந்து அரைக்கும் போதே நல்லா புஸ் புஸ்ஸுன்னு வரும், நல்லா வெள்ளையாக இருக்கும். இது வந்து வெள்ளையாகவும் இல்லை, உளுந்து வந்து அரைய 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 பொங்கவும் இல்லைங்க. சரி என்ன பண்ணுறது, இப்படி ஆயிடுச்சே, ஒரு நல்ல ஒரு பிராண்டட் கம்பெனியோட உளுந்தை வாங்கி இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு சரி அரைச்சாச்சு. என்ன பண்ணுறது, ரெண்டையும் அரிசியையும் உளுந்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஒரு நைட் ஃபுல்லாக வச்சுட்டு அடுத்த நாள் தான் வந்து நான் இதை எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சுத்தமாக மேலே பொங்கி வரவே இல்லைங்க. நான் இந்த பாத்திரத்தில் வச்சேன்னா கொஞ்சம் என்ன ஆகும், வெளியில் கூட வரும் சம்டைம்ஸு. இது வந்து கொஞ்சம் கூட பொங்கி வரவே இல்லை. சரி அதே மாவே நம்ம இட்லி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 இட்லி தான் போட்டேன். ஏன்னா வந்து நிறைய இட்லி போட்டு நல்லா வரலன்னா வேஸ்ட்டாக போயிடும்ல, அதனால் ரெண்டே ரெண்டு இட்லி தான் ஊற்றிருக்கேன். இந்த 2 இட்லியும் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லாவே வரலைங்க. கொஞ்சம் கல் மாதிரியே தான் தெரிஞ்சது பார்க்குறதுக்கு. கலரும் வந்து நல்ல ஒயிட்டாகவே இல்லை. நம்ம இட்லி அரிசியை வந்து அவ்வளோ விலை கொடுத்து வாங்குகிறோம். அதுக்கப்புறம் உளுந்து அதை விட விலை அதிகம். பிராண்டட் கம்பெனி ஐட்டம்னாலே இன்னும் அதிகமாக தானே இருக்கும் உளுந்து. அதை வாங்கி இப்படி ஆயிடுச்சு பாருங்களேன். ஆனால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி தெரியுது. அதை பிச்சு பார்த்தோன்னா சாஃப்டாகவே இல்லை இட்லி. இதான் அந்த 2 இட்லியும் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து இதில் திருப்தி இல்லை. ஏன்னா அந்த உளுந்து வந்து பொங்கி வரவே இல்லை. அரையும் போதே நல்லா பொங்கி வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். அடுத்து நான் என்ன பண்ணேன், கொஞ்சமாக மாவை ஒரு கிண்ணத்தில் தனியாக எடுத்துட்டேன். எல்லா மாவுலேயும் நம்ம வந்து சோடா உப்பு கலக்க முடியாது. அதனால் கொஞ்சமாக மாவை எடுத்து கொஞ்சம் சோடா உப்பு அதில் கலந்து பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துருக்கிறேன். சோடா உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவில் கலந்துடலாம். ஸ்ட்ரெயிட்டாக மாவுக்குள்ளாடி சோடா உப்பை போட்டால் அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கரைச்சி போட்டோன்னா ஈவனாக உள்ளாடி எல்லா இடத்துலையும் மாவில் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடும். இப்போ இந்த மிக்ஸ் பண்ண மாவை எடுத்து திரும்பவும் நம்ம இட்லி ஊற்றி பார்க்கலாம். ஏன்னா இதில் நான் கொஞ்சம் பரவாயில்லாமல் வரும்னு நினைக்கிறேன். காலைல எனக்கு வேறு டைம் ஆகிடுச்சு. அதனால் ஒரு தட்டு ஃபுல்லாகவுமே இந்த மாவை ஊற்றி இட்லி போட்டிருக்கேன். இந்த இட்லி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது, கொஞ்சம் கலராகவும் இருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் சாஃப்டாகவும் இருந்தது. இருந்தாலும் வந்துட்டு எனக்கு வந்து இதில் திருப்தியே இல்லை. இவ்வளோ விலை கொடுத்து வாங்கின உளுந்து இப்படி இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் ஏதாவது உண்டா? கோல்டு வின்னர் பக்கத்தில் என்னுடைய ஃப்ரெண்டோட வீடு இருக்குது. அவங்ககிட்ட சொன்னப்போ அவங்களும் இதே தான் சொன்னாங்க. கோல்டு வின்னர் உளுந்து வந்து நல்லா வரல எங்களுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த உளுந்தை வச்சு வடை கூட போட முடியாது. இதை வேணால் இட்லி பொடி அரைக்கிறதுக்கு தான் எடுக்கணும், மற்ற மாதிரி இதை ஒன்றுமே பண்ண முடியாது.
உங்களுக்கு யாருக்காவது கோல்டு வின்னர் வாங்கி கோல்டு வின்னரில் உளுந்து வாங்கி இந்த மாதிரி சொதப்பி இருக்குதா கொஞ்சம் சொல்லுங்கள். நீங்களும் அடுத்து உளுந்து வாங்க போகிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கோல்டு வின்னர் உளுந்து வந்து நல்லா இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.